இந்த மதம் உங்களோட மதம் பண்றோம், இந்து மதத்தையா? இந்த மதம் உங்களோட மதம் பண்றோம், இந்து மதத்தையா?
எல்லாம் சைவ இல்லை, சைவ சமயம்.
இல்லாட்டி சைவத்தையா? இல்லாட்டி கிறிஸ்தத்தையா? இல்லையே. எங்களுக்கு திரா நாங்கள் வந்து திராவிடர் அடி அடியிலிருந்து வாங்க. எங்களுக்கு ஒன்றும் வழிபாடு இயற்கை வழிபாடு, அதுதான் திராவிடத்தை. இந்து மதம் வேட்டை ஆரியன் எங்களை ஆண்டவன் இந்த டெல்லியில் இருக்கிறவன் எங்களை ஆட்சிக்கு பிடிக்கிறதுக்காக எங்களை அழிக்கிறதுக்காக உண்டாக்கப்படுற மதம் இந்து மதம். கிறிஸ்டின் நாட்டை போர்த்துகீசன் உள்ளாந்தன் தன் ஆட்சியை விடுறதுக்காக தன் ஆட்சிக்கு எதிராக மக்களை திருப்ப திருப்பக்கூடாதுக்காக சொல்லப்பட்ட மதங்கள். இதெல்லாம் அடிமை இந்த சின்னங்கள். நாங்கள் தான் கும்பிடுவோம். அங்கே இயற்கை இனங்கள் இயற்கை இயற்கை உள்ளாரு பலவி போவோம். எங்களை தமிழ்நாட்டை வடமொழி இப்போ இருக்கு இயற்கை உள்ளாரு. சூரியனை கும்பிடுறது, தண்ணியை கும்பிடுறது, நெருப்பை கும்பிடுறது, நெருப்புக்கு புக்க உடைக்கிறது, சூரியனுக்கு புக்க உடைக்கிறது இப்போ இருக்கு. அதுதான் உண்மையான வழிபாடுங்களே. ஆரியன் இங்கே கரெக்டாக படிக்கணும். இப்போ ஆரியன் வருகை இப்போ அங்கிருந்து வந்தவன் ஆரியன் எங்கிருந்து வாரான்? ஜெர்மனிலேருந்து வாரான், இந்து மதத்தில் வாரான். இந்த மெட்ராஸ் எங்க வந்து நிற்கிது? நிறைய மெட்ராஸ் நிற்கிது. மெட்ராஸில் பெரியார் ஒரு ஆள் இல்லாமல் இருந்தால் அங்கேயும் துறைஞ்சிருக்கும். பெரியார் இருந்தால் தான் இந்த ஆரியத்தை ஆதிக்கம் உடைக்கப்படுது. அப்ப இந்து மதமே எங்களை ஆக்கிரமித்த மதம், எங்களை அழிக்க வந்த மதம், எங்களை அழிக்கிற மதம். ஆனால் கவர்ச்சியான வேடம் போட்டுருக்கும். என்ன தமிழுக்கு ஒன்று கடவுள் உண்டாக்கிட்டான் டக்குன்னு. நீ தமிழ் முருகன், நீ தமிழ் கடவுள், முருகன், நீ தமிழ் கடவுள், நீ தமிழ் கடவுள்னு சொல்லி முருகனுக்கு அழகான பேர் சொல்லி அது வந்து நீ அந்த இது நல்ல புத்தகம் இருக்கு. வோல்காவில் இருந்து காங்கை வரையும், வோல்கா டு காங்கான்னு சொல்லி ஒரு அவன் ஒரு பிராமின் தான் எழுதுறான். அதை படிச்சா நீங்க பேச மாட்டீங்க. இந்து மதம் உங்களை மதம் இல்லை, கிறிஸ்தவ மதம் உங்களை மதம் இல்லை. எங்களை ஆக்கிரமித்த அடிமை இந்த சின்னங்கள், எங்களை ஆக்கிரமித்த ஆக்கிரமிப்பாளர்களால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடைகள் இவங்களை தான் நம்பிக்கொண்டிருக்கு. அவனை எப்படி வைக்கிறாங்க? பிராமணர், சத்திரியர், சூத்திரர், வைசியர் என்று வைக்கிறாங்க. வைசியர், சூத்திரர், இந்த மூன்று தானே தான் இருக்கிறான். சத்திரியர்ன்றது தான், பிராமணன்றது தான், வைசியர்ன்றது தான். நாங்கள் யார்? சூத்திரர், வேலைக்காரர், அடிமைகள். அது திரும்ப அது பெரிய இருக்கணும் என்ன? அதனால இப்போ டிஸ்கஸ் பண்ணாங்க, அது உபயோகம் பண்ணுறோம் என்ன அப்படி பார்த்தா நான் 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 எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்வேன். இந்து வந்து சிட்டியான கடுமை கும்பிட்றேன். இந்த மதத்துக்கு கடுமையாக எதிரான, இந்த மதத்துக்கு கடுமையாக எதிரான உங்களை ஆக்கிரமித்து உங்களை அடிச்சு உங்களோட வம்சத்தை திராவிடத்தை பரம்பரையை இல்லாம பண்ணோம். அதான் செய்யலாம். பிராமின் பிராமின்ஸுக்கு எதிரானார்கள், பயங்கரவாதிகள். எங்களால் பிராமின் இந்தியா இந்தியாவில் உருட்டு உயர் பதவியையும் தமிழை காட்டினார். எல்லாம் பிராமின். விஜயார பற்றிய ஒட்டுளவு கருணாநிதியை பற்றி ஒட்டுளவு கருணாநிதி சில விஷயத்தை சரியா செய்கிறான். உள்ள இல்லாட்டி தமிழ்நாட்டு வம்சமே மெட்ராஸ் இருக்கார். ராஜாஜி என்பதை முடிக்கிட்டோம். என்ன சென்னை என்றது இல்லைன்னு இல்லைன்னு நினைச்ச மாட்டோம். மெட்ராஸ் ஸ்டேட்னு ஒன்று உணர்ந்தோம். தமிழ்நாடு இல்லை. இந்த எந்த பேப்பர் இந்தியன் இந்த எந்த பேப்பர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கொள்வோம், ஹிந்து எடுத்துக்கொள்வோம், தினமணி எடுத்துக்கொள்வோம். அப்படி தமிழ் பேப்பர் ஒன்று ஒன்று இருக்கு தினகரன். அது சினிமாவில் மொழி அம்பிகா நிற்கும், அம்பிகா ராதா அந்த முன்படம் போட்டு நிற்கும். அது ஒரு சில விஷயங்களா ஒரு கணக்கு தமிழ்நாட்டை பார்த்தா அது ஒரு விஷயம். கணக்கு பிரச்சனை குறைகள் இருக்கு. தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் வீரமும் இந்த சில அரசியல்வாதிகளாலும் சில பத்திரிகைகளாலையும் மனங்கடிக்கப்பட்டது. அம்பிகா திருமணம் வந்து அஞ்சு எழுத்துல போடுவான். அப்படி அவங்களுக்கு கீழே விடுதலை புரிந்த விஷயம் சின்ன தான் போடுவாங்க.
இல்லை, நான் நிற்க நடந்து இருக்கிறோம். அம்பிகா திருமணம் பதவி அம்பிகா திருமணம் அம்பிகா திருமணம்டா சேனலுக்கு என்ன பிரச்சனை? அம்பியா இங்கே யாரும் நடத்த போறான்? அது அஞ்சு இடத்துல விட்டு அம்பிகா திருமணம் போடுவாங்க. எங்களோட சமுதாயம் இப்படி தான் கொண்டு போகிறாங்க. சரி, இதெல்லாம் டைவர்ஷன். சினிமா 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 பார்க்கணும். சினிமா பார்த்துட்டு ஒரு மோகத்தில் இருக்கும், ஒரு மாயையில் இருக்கும். திருப்ப விடுற இல்லை. இங்கே அடுத்த கிரிக்கெட் இந்தியா சரி விட கிரிக்கெட் ஓய்வு நாளில் போட்டுறான் கிரிக்கெட் காலை வந்துட்டு மட்டும் எல்லாம் கிரிக்கெட் விட்டு வெளியில் வராது. எனக்கு புரட்சி இந்த மனப்பான்மையும் வராது. இங்கே இங்கே என்ன செஞ்சுக்கான்? இங்கே பாப் என்ன பாப் திறந்து விட்டுருக்கான் மூளைக்கு மூளை குட்டிச்சோட கிட்ட அவனோட. அப்போ அரசாங்கங்களை பார்க்குற அரசாங்கங்கள் எல்லாம் இப்படி தான். ஆனால் நாங்கள் அரசாங்கம் வந்தால் இதெல்லாம் செய்ய மாட்டோம். மக்களை புரட்சிகரமான வாதையை சிந்திக்க பண்ணுவோம்.
ஒரு கட்சி ஆட்சி தான் அது.
அந்த ட்ரக்ஸை ட்ரக்ஸை அமெரிக்கா ட்ரக்ஸை துண்டாங்க. தன்னை தன்னை திறந்து விட்டுருக்கான். எய்ட்ஸுக்குன்னு ஒரு வரலாறுன்னு சொல்கிறாங்க. எய்ட்ஸ் உருவாக்கப்பட்ட நோய், செயற்கையாக உருவாக்கப்பட்ட நோய். அது வரலாறு எய்ட்ஸ் வரலாறு எடுத்து பார்த்தா அப்படி ஒரு வரலாறு இருக்கு. என்ன என்ன ஒரு மக்கள் வந்து புரட்சியை நடக்கிறது மாதிரி ஒரு புரட்சியான சக்தியை முதலாளி முதலாளித்துவ அரசுகள் விட மாட்டாங்க. இதுக்கான பிரச்சனை இல்லை. அது டீப்பாக பார்த்தா பெரிய விஷயங்கள்.
புள்ளிகளை நல்ல புள்ளிகளை வந்து சமயத்துக்கு எவ்வளவு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும்
சமயம் வந்து இந்த மதங்களுக்கு
மதங்கள்.
எங்களோட கொள்கை வந்து சோசியலிசம். நாங்கள் வந்து கடவுளை ஈட்டு பண்ணணும், கொள்கை ரீதியாக ஈட்டு பண்ண மாட்டோம் கடவுள்ன்ற அந்த இது. ஆனால் நான் கடவுளை கும்பிட்றேன். எங்களை இயக்கத்தில் தனிப்பட்ட ரீதியாக தனி மனிதர்களுக்கு சுதந்திரம் இருக்குது. அது கடவுளை கும்பிடலாம், கும்பிடாம விடலாம், அதை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லை, விஷயமே இல்லை. கும்பிடலாம், கும்பிடாம விடலாம். அதுக்காக கோயில் நாங்கள் இடிக்க போகிறோம் இல்லை, கோயில் வேலை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய போகிறோம் இல்லை. ஆனால் இந்த மூட நம்பிக்கைகளை எதிர்ப்பு நிச்சயம். மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பிரச்சாரம் நான் செய்தான், இல்லாட்டி மக்களை வழிநடத்திடாது. மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பிரச்சாரம் செய்யும், அதுக்காக கடவுளுக்கு எதிரான பிரச்சாரம் செய்ய மாட்டோம். அது வந்து மக்கள் சுதந்திரம், மக்கள் பேசுறதை விட்டுருவோம்.